என்னோடு சூலூர் பேருந்து நிறுத்தத்தில் ஏறி எனதருகே அமர்ந்திருந்தார். பளீரென நரைத்தும் கொஞ்சம் கூட கொட்டாத தலைமயிர்கள், உழைப்பின் மூலம் உறுதியடைந்த தேகக்கட்டு, பழைய வார்செருப்பு, அங்கொன்றும் இங்கொன்றுமாக அழுக்கு தெளித்த வேட்டி சட்டையுடன் கையில் சுருட்டு வைத்திருந்த தஞ்சை மகாராஜா துணிக்கடையின் மஞ்சப்பை வேற. சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு போகுமாப்பா என்றார் என்னிடம். போகும், நீங்க தஞ்சாவூருங்களா என்றேன். ஆமா ஐயா, பையன் வீட்டுக்கு வந்துட்டு போறேன் என்றார். நீயும் தஞ்சாவூராயா என்றவரிடம் தலையாட்டிவிட்டு பையன் என்ன பண்றாப்புல என்றேன். இங்கே தான் ஏதோ ஒரு மார்பிள்ஸ் கம்பெனி வச்சிருக்கான், ஊர் பக்கமே வரமாட்டேங்கிறான். ஏதோ பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் 2 நாளைக்கு முந்தி வந்தேன். பேரன் பேத்திகள் கண்ணார பார்த்துட்டு இப்போ போறேன்ப்பா என்றவரிடம் ஒரு ஏக்கம் தெரிந்தது. 2 பொம்பளை புள்ள, ஒரு பையன், எல்லாருக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சு 2 வருஷத்துல அவ போயிட்டா. அதுக்கப்புறம் நான் மட்டும்தான். முதல்ல எப்பயாச்சும் என் பெரிய பொண்ணாவது வந்து பார்க்கும், இப்பெல்லாம் யாருமே வரதில்லைப்பா என்றார். நான் கேட்காமலேயே இப்போது எனக்கேதோ அவரிடம் கேட்க வேண்டும் போல இருந்தது. பையன் நல்லா பார்த்துக்கிறாப்லையாப்பா என்றதும் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி சைரன் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்த அவசர ஊர்தி வாகனத்தையே உத்து கவனித்துக் கொண்டிருந்தார். காதில் விழவில்லையோ என்ற எண்ணத்தில் நான் மீண்டும் பையன் உங்களை நல்லா பார்த்துக்கிறானா என்றேன். தயக்கத்துடன் ம் என்றவர் சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு, பார்த்துக்கிட்டு தான் இருந்தான், நிலத்தையெல்லாம் என் மருமவ பேருக்கு மாத்துற வரைக்கும். அதுக்கப்புறம் அவன் ஊருக்கும் வர்றதில்ல, செலவுக்கும் பணம் கொடுக்கறதில்லப்பா. இருக்கிற 2 பசுமாடு தான் எனக்கு இப்போ கஞ்சி ஊத்துது என்ற பொழுது அவர் கண்களில் கண்ணீர் கட்டி இருந்தது. அவன் என்ன பண்ணுவான் பாவம், அவ ஆடினபடி இவன் ஆடுறான். இப்போ கூட அவன் வர்றதுக்குள்ள சொல்லாமல் கிளம்பி வந்துட்டேன்ப்பா. ஏதோ ஜாடமாடையா அவ கிளம்பி தொலைன்னு பேசுறதுக்குள்ள கிளம்பிடணுன்னு தான் நான் வந்துட்டேன். இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு கிடக்காம படுத்துக்கிட்டு இருக்கும்போதே உசுறு போயிடணும் தான் நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். இப்போது தூரத்தில் கேட்கும் ஆம்புலன்ஸ் ஒலியை கவனித்தபடியே பேசியவரிடம் மேற்கொண்டு பேசி எதையும் கிளற வேண்டாம்னு தோன்றிச்சு. நான் இறங்க வேண்டிய ராதாரணி தேட்டர் நிறுத்தம் வந்தது. ஏனோ இறங்கவில்லை. அவரை சிங்காநல்லூர் அழைத்து சென்று பேருந்து ஏற்றிவிட வேண்டும் போல தோன்றியது. அப்படியே அவருடனே அமர்ந்து விட்டேன். ஏனென்று தெரியவில்லை. அவர் அருகில் அமர்ந்திருப்பது எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவர் மீது வீசிய வேர்வை நாற்றம் நான் என் அப்பாவிடம் உணர்ந்திருந்ததால் இப்போது பாசமாக மாறிப்போயிருந்தது அந்த நொடியில். சிங்காநல்லூர் வந்திறங்கியதும் பேருந்து நிலையத்தின் எதிரில் உள்ள உணவகத்தை காட்டி சாப்பிடலாமா என்றேன். வீட்டிலேயே சாப்பிட்டு தான் பஸ் ஏறினேன் என்று அவர் சொன்ன பதில் பொய் என்று அவர் முகம் காட்டி கொடுத்தது. வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று என்ன வேணும்னு வாங்கிக்கங்க என்று என்னை வெறிக்க பார்த்துவிட்டு ஒரு தோசை மட்டும் போதும் என்றார். இருவரும் வாங்கி சாப்பிட்டோம். அவர் சாப்பிடும் வரை பேசவே இல்லை. பின்னர் அரசு குடிநீர் ஒன்றை வாங்கி கொடுத்து தஞ்சை செல்லும் பேருந்து ஒன்றின் இருக்கையில் அந்த தண்ணீர் பாட்டிலை வைத்துவிட்டு கீழே இறங்கி நடத்துனரிடம் டிக்கெட் எடுக்க எனது பர்ஸை எடுத்த பொழுது என் கையை பிடித்து அவர் கசங்கிய பையில் இருந்து கசங்காத ஒரு 500 ரூபாய் தாளை எடுத்து தஞ்சாவூர் 1 என்றார். டிக்கெட் போக மீதம் கொடுத்த ரூபாய் இருந்து ஒரு 50 ரூபாயை எடுத்து என் கையில் திணித்தார். தயவு செஞ்சு வாங்கிக்க ஐயா, நான் இன்னும் இந்த நிலைமைக்கு வரலை என்றதும் கண்முட்டிய கண்ணீருடன் உயிர் வீங்க வைக்கும் வலியுடனும் விறுவிறுவென நடந்து வெளியில் வந்து பேருந்து பிடித்து என்னுடைய வீட்டிற்குள் நுழைந்தேன். என் கையில் திணித்து கசங்கிய அந்த 50 ரூபாய் நோட்டை வெறித்து பார்த்தபடியும் அவரை பற்றி எண்ணி பார்த்தபடியுமே படுக்கையில் நெடுநேரமாக கிடக்கிறேன். அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு தான் அவங்களோட வலியே தெரியும்.